Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay Movie Talk and welcome to another video. So ரெண்டு நாளாக நான் போட்ட வீடியோ பார்த்து நீங்கள் நொந்துட்டீங்களான்னு நமக்கு தெரியாது. வியூஸ் ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல. யார் இந்த ரஜினிகாந்த் அப்படின்ற அந்த டாப்பிக்கில் நான் பண்ணிகிட்டு இருக்க வீடியோ. பட் இன்றைக்கி அது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டே. நீங்கள் கொஞ்சம் நம்ம வந்து எப்படியுமே நல்ல விஷயத்த சொன்னோம்னா மண்டையில் போய் ஏறாது, அதான் பிரச்சனை. இதே வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி பேசினோம்னா நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனால் அதையே செய்யணும் அப்படின்னா அது என்னால் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அதற்கானவன் கிடையாது. ஏன்னு கே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும் அப்படின்றது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா நான் விஜய் அவர்கள் வந்து நடிகராக மட்டும் இப்போ இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. வெறும் படத்தை கொண்டாடிட்டு போயிடலாம், அவருடைய கலெக்ஷனை கொண்டாடிட்டு போயிடலாம், அவர் டான்ஸு, அவருடைய அது ஃபைட்டு ஈட்டுன்னு எல்லாத்தையும் மட்டும் பேசிட்டு போயிடலாம். பட் இன்றைக்கி ப்ரோ வேறு லெவலில் போயிட்டுருக்காரு. ஸோ ஒரு கட்சியின் தலைவர் ஆகிட்டார். அவருடைய இலக்கு வேறு. ஸோ அந்த இலக்கு என்னன்றதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன மாதிரியான ஹேர்டில்ஸ்லாம் வரும் அப்படின்றது உங்களுக்கு புரியணும். ஸோ அதெல்லாம் புரியணும் அப்படின்னா சினிமா துறையில் இருக்கும் பாலிடிக்ஸ், சாரி சினிமா மூலம் இருக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இது என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறது தான் என்னுடைய சேனலில் நான் இப்போ எடுத்திருக்க ஒரு ஸ்டெப். மற்ற அரசியலில் நான் அவ்வளோ தூக்கி பேச மாட்டேன். ஏன்னா அதை பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. திராவிட அரசியலை பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, மதவாதத்தை பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அம்பேத்கர் அரசியல் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பெரியார் அரசியல் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் சினிமா துறை மூலமாக, சினிமாவில் இருக்கும் நட்சத்திரங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் நடக்கும் பாலிடிக்ஸை யாரும் பெருசாக பேசுகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கு ஃபேன்ஸ், அந்தந்த ஹீரோவோட ஃபேன்ஸ் வந்து செவி கொடுத்து அதை கேட்க மாட்டாங்க. அதை மீறி அவங்க வந்து அப்போஸ் தான் பண்ணுவாங்க, அவர் கரெக்டு தான் அப்படின்னு. அதையும் எதிர்த்து தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கில்லியோடைய வைப்பு, ஓகேங்களா. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ரீலீஸ் ஆகிருக்கு. ஸோ கில்லியோட வைப்பு இப்போ வரைக்குமே உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பட் இன்றைக்கி ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னா நாளைக்கு மங்காத்தா ரிலீஸ் ஆகுது, ஓகேங்களா. ஸோ அதற்கு முன்னாடி நம்ம இதை பேசிடணும். கில்லி என்ன மாதிரியான சாதனைகள்லாம் எடுத்திருக்கு, இது வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம்தான். தளபதி அவர்களோ இல்லை டேரக்டர்களோ ப்ரொடியூசரோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம். பட் இது எந்த அளவுக்கு கூஸ் பம்பு கொடுத்துருக்கு, இது எந்த அளவுக்கு ப்ரொடியூசர்ஸையும் தேட்டர் ஓனர்ஸையும் அடுத்தடுத்து தளபதி படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்கு அப்படின்றது வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம் இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்க படம். அந்த படம் என்னெல்லாம் சாதனை இருந்துச்சு அதான்ப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு ரீ ரிலீஸ் படத்தை இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்கன்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தேட்டரில் வந்திருக்கும், அதோட போயிடும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. மிஞ்சி அதுவும் கூட அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக குடும்பம் குடும்பமாய் கொண்டாடும் ஒரு கில்லி மூமெண்ட்டாக இது வந்து ஆயிடுச்சு. ஸோ கலெக்ஷன் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பத்து நாள் கிட்ட ஆகிப்போச்சு, இருபதுக்கு மேலே கலெக்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த கலெக்ஷன் எதை பேஸ் பண்ணி அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா பிங்க் வில்லா அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இப்போ ரிலீஸ் பண்ணப்பட்ட படங்களில் ஷோலே அப்படின்ற அமிதாப் பச்சன் படம், ஓகேங்களா, பயங்கரமான ஒரு ஹிட் படம், ஹிந்தி படம். அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க த்ரீ டியில், ஓகேங்களா. பட் இருந்தாலும் அந்த படத்தை ஆல்ரெடி கில்லி கலெக்ஷன் பீட் பண்ணிருச்சு. அதுதான் இங்கே மேட்ரு. அதற்கப்புறமா டைட்டானிக் படத்தை வந்து த்ரீ டியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நினைக்கிறேன், ஆமாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பட் அந்த கலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னாங்க. பட் அதை பீட் பண்ணிருச்சா இல்லையான்றது இந்த வீக்கில் தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ டென் டேஸ் ஆயிருச்சு. ஸோ இன்னும் வரப்போகிற கலெக்ஷன்லாம் என்னன்றது தெரிஞ்சிடும். அதுவும் ஆல்மோஸ்ட் பீட் பண்ணிடும். ஸோ ஓவராலாக ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கோடி ரூபா வசூல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவங்க ரிலீஸ் பண்ண தேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா five hundred to six hundreds around plus தான் தேட்டர் வேர்ல்டு வைடாகவே. ஏன்னா இந்தியாவில் மட்டும் வந்து ஒரு நானூற்றம்பது ஸ்க்ரீன் உங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அது அவரே சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக சில ஸ்க்ரீன்ஸில் பண்ணது வந்து ஒரு டோட்டலாக five to six hundred. But the first week ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு அதற்கப்புறமா ரிலீஸ் பண்ண இன்னும் ஸ்க்ரீன்ஸ்லாம் சேர்த்தா ஒரு ஆயிரம் ஸ்க்ரீனை ரீ ரிலீஸ் படத்துக்கு பண்ணது எனக்கு தெரிஞ்சு இதுவாக தான் இருக்கணும் தமிழ் படத்தில். ஏன்னா அவதார் படம்லாம் வந்து நிறையா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதற்கு போக ஒரு இந்தியன் மூவி இத்தனை ஸ்க்ரீன்ஸில் ரீ ரிலீஸ் பண்ணி இவ்வளோ எடுத்திருக்காங்க. ஸோ எனக்கு இதில் என்னென்னா, இப்போ பாகுபலியெல்லாம் வந்து நம்ம கொண்டாடணும், பாகுபலியெல்லாம் இப்போ திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணால் இந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்றதே ஒரு கொஸ்டின் ஆகி போச்சு. வேறு அந்த அளவுக்கு இந்த படத்தில் உள்ள ஒரு விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஒரு சாதாரண ஒரு ப பையனுடைய கதையை தான் வந்து பிடிக்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக விறுவிறுப்பாக அதுக்குள்ளே லவ், அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்குள்ளே அப்பா அம்மா சென்டிமெண்ட்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்தை ரொம்பவும் தகட்டாமல் ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் நார்மல் லைஃப்பில் எப்படி இருக்குமோ அப்படி கொடுத்துருக்கிறது தான் தரணியுடைய இந்த படத்தில் ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதுதான் அவருடைய இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். ஸோ இந்த வெற்றி இன்னொரு தரப்பில் மிகப்பெரிய ப்ரெஷர் தளபதிக்கு ஆயிடுச்சு. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய படங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுங்க அப்படின்ற ரிக்வஸ்ட் இப்போ நிறையா வந்து தளபதி அவர்கிட்ட போய்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் தெரியும் தளபதியுடைய அடுத்த முடிவு என்ன. பர்மனெண்ட்டாக அவர் வந்து அரசியலில் மட்டும்தான் இருப்பாரா, இல்லை ஒருவேளை திருப்பியும் சரி எல்லாரும் கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணலாமே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மாறுவாரா? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிலையும் ஆயிட்டார்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது, படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதற்காக டே அதுக்காக டே நீங்களாம் அப்படிலாம் நினச்சிடாதீங்கன்னா அவர் ஆகணும்டா, நீங்கள் வேறு அதை சிஎம் ஆக்கி விட்டால் அவர் நடிக்க மாட்டார்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக எதுவும் பண்ணி விட்டு தொலைச்சிடாதீங்க. ஸோ அதனால் வந்து அது வந்து அப்புறம் நமக்கு தான் வந்து கெட்ட பேர். அதனால் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது.
பட் ஆனால் பண்ண முடியும். ஏன்னு கேட்குறீங்களா? இதுக்கு நான் ஒரு உதாரண உதாரணம் சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் ஆனதுக்கப்புறம் முராஜி முராஜி தேசிங்னு ஒருத்தர், ஆமாம் கவர்னர், ஆமாம், அவருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். என்ன லெட்டர் எழுதியிருந்தார்? நான் இப்போ அந்த காலகட்டத்தில் நான் முதல்வராக இருந்து அதில் வர்ற வருமானத்தில் என்னால் வரி கட்ட முடியல, அதனால் எனக்கு வந்து சினிமா துறையில் திருப்பி நடிக்கிறதுக்கான நீங்கள் பர்மிஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் வந்து லெட்டர் எழுதின மாதிரி ஒரு விஷயம் கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் அது. ஓகேங்களா? அது நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தளபதி நாளைக்கு சிஎம் ஆனாலும் திருப்பி நடிப்பாரோ? நடித்தா என்ன? நடித்தா சந்தோஷம்தான். பட் வேண்டாம், அவர் சிஎம் ஆகட்டும், அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை வந்து நம்ம நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும். ஸோ இந்த மாதிரி பல சாதனைகள் வந்து இப்போ கில்லி புரிஞ்சிகிட்ருக்கு. நாளைக்கு மங்காத்தாங்கி ரிலீஸ் ஆகுது. ஸோ இன்னும் ஒரு விஷயத்தை நான் இங்கே உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். நான் இப்போ தேட்டரு இங்கே யூஏயில் இருக்க தேட்டர், துபாயில் இருக்க தேட்டர்ஸ் எல்லாத்தையும் நான் செக் பண்ணேன், என்னென்ன தேட்டரில் என்னென்ன படம் ஓடுது. அதில் கில்லிக்கு நாளைக்கு மூணு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, மங்காத்தாக்கு நாளைக்கு ரெண்டு ஸ்க்ரீன் தான் கொடுத்துருக்காங்க. அதை நான் ட்விட்டர் பக்கத்தில் ஆல்ரெடி காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டேன். என்ன யாரெல்லாம் ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறீங்களா போய் அந்த போய் பாஸ்ட்டை போய் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆகிற மங்காத்தாக்கே ரெண்டு ஸ்க்ரீன் தான், ரெண்டு ஸ்க்ரீன் தான். பத்து நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன கில்லிக்கு இன்னமும் மூணு ஸ்க்ரீன். ஸோ அப்போ தளபதியோட மாஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இதுக்கு மேலே நம்ம சொல்லி எவனுக்கும் புரிய வைக்க வேண்டாம். ஆனால் இன்னமும் அவங்க வந்து கும்பிட பாய்ஸ் உட்காந்து கத்திக்கிட்டு தான் கிடப்பாங்க. ஸோ அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் வந்து அவர் வேறு லெவல், வேறு லெவல். ஓகேவா? ஸோ இதை இந்த மாதிரி இந்த சந்தோஷமான விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நாளைக்கு மங்காத்தா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா என்ன சுச்சுவேஷன் ஏது சுச்சுவேஷன் நாளைக்கு ட்விட்டரில் வந்தால் பார்த்தா தெரியும். ஆனால் ஆல்ரெடி சத்யன் ராமசாமி போன்ற சில சில ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபேக் கலெக்ஷன் அந்த கலெக்ஷன், இத்தனைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து சொல்கிறாரு, ப்ரொடியூசர் வந்து சொல்கிறாரு இவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சுன்னு, டேரக்டர் வந்து சந்தோஷப்படுறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்குன்னு. ஆனால் இன்னமும் வந்து ஃபேக் கலெக்ஷன் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த முட்டு பாய்ஸ். இவங்களை நம்ம வச்சு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், அதுதான் சினிமா பாலிடிக்ஸ், அதுதான் சினிமா துறையில் இருக்கும் பாலிடிக்ஸ், சினிமா ஹீரோக்களை வைத்து செய்யும் பாலிடிக்ஸ். அதாவது ஒரு தமிழனை வளர்ந்து விட விடாமல் தடுக்கும் வந்தேரிகள் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த விஷயத்தை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல இது. புரியாமல் சில பேர் முட்டு கொடுப்பாங்க, அவங்க முட்டு கொடுத்துட்டு போட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. சி நமக்கு வந்து அஜித் அவர்களையோ ரஜினி அவர்களையோ திட்டணும், அவர் வந்து கீழே இறக்கி பேசணும் அப்படிலாம் எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு நடிகராக நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஜாலியாக இருந்துட்டு போட்டோம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை வைத்து கொண்டு அரசியல் செய்யும், சோசியல் மீடியாவில் அரசியல் செய்யும் சில அயோக்கியர்களுக்கு தான் என்னுடைய பதிலடி. இது அஜித் ஃபேனாக இருந்தாலும் சரி, ரஜினி ஃபேனாக ரஜினி ஃபேனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது புரிஞ்சிச்சுன்னா சந்தோஷம். புரியலை இவர் என்னப்பா எப்போ பார்த்தாலும் ரஜினிக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாரு, அஜித்துக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். அவங்களுடைய தொழிலுக்கு நான் அகேன்ஸ்டாக பேசலை, அவங்களுடைய வருமானத்துக்கு நான் அகேன்ஸ்டாக பேசலை, அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்கு நான் அகேன்ஸ்டாக பேசலை. பட் அவரை வைத்து செய்யப்படும் தமிழ்நாட்டில் செய்யப்படும் அரசியலுக்கு தான் அகேன்ஸ்டாக பேசுகிறேன். அந்த அரசியலை யார் செய்கிறாங்க அப்படின்றத அவர்கள் தான் கேட்கணும். ஏன்னா அவர்கள் பேரை சொல்லி சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசும்போது அப்போ அவர்கள் அதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும். அப்படி பேசுகிற ஆட்களை மீது ஒரு ஒரு பதிவு பண்ணலாம், இல்லை ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ சத்யன் ராமசாமி போன்ற ஆட்கள்லாம் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கான். இன்கேஸ் ரஜினி அவர்களுக்கு வந்து இது வந்து சரியாக இல்லை, உடன்பாடு இல்லை அப்படின்னா அவனை கூப்பிட்டு வச்சு ஒரு வார்னிங் கொடுக்கறதுக்கோ இல்லை அவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கோ என்ன ஆக போகுது? பட் இதையும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா எந்த அடிப்படையில் அவங்க செய்யாமல் இருக்கிறாங்க, எந்த அடிப்படையில் அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க, அதுதான் இங்கே கேள்விகள். அப்போ ஒரு அவங்க எதிர்க்கிறது இப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு நடிகரே கிடையாது. இப்போ அவங்க எதிர்க்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள், ஒரு கட்சியின் தலைவர். அவரை தான் வந்து அவங்க வந்து டீக்ரேட் பண்ணுறது, அவரை தான் அவங்க வந்து அசிங்கமாக பேசுகிறது, அவர் தான் வந்து அவர் ஆள் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறது. ஓகேங்களா? அவருடைய கருத்துக்கு நீ மறு கருத்து வைக்கலாம், அவருடைய கட்சியில் கருத்துக்கு நீ மறு கருத்து வை, அது பிரச்சனை கிடையாது. பட் அவரை டீக்ரேட் பண்ணி பேசுவதோ அவர் குடும்பத்தாரை தாக்கி பேசுவதோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் நியாயம்? ஸோ அதனால் அதுவும் யாருக்காக, யாரோ ஒருத்தர் நம்ம நாட்டில் வந்து பொழைக்க வந்த ஒருத்தருக்காக நீ பேசுகிற அப்படின்னும் போது தான் எனக்கு காண்டாகுது. அந்த காண்டை தான் நான் என்னுடைய வீடியோக்களை நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருப்பியும் அடுத்து பார்ட் த்ரீ யார் இந்த ரஜினிகாந்த் அப்படின்ற அந்த விஷயத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until signing off, see you all, take care, bye.